ஆக எல்லாம் ரெடியாச்சு கும்பகோணம் மகாபகம் மாதிரி சுக்கராஞ்சேரியில கூட்டம் கூட்டம் பெரும் கூட்டம் இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூட்டிருந்தார் டி எம் வந்தார் பாட ஆரம்பிச்சார் என்ன பாடினார் மெதுவா மெதுவா தொடலாமா பேணியிலே கை படலாமா அட அதிஷ்டுகளா இதை அவர் பாடுவார் அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார் பிரேயர் முடிஞ்சதும் புரோகிதன் மந்திரம் போத தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்து விண்வெளி வீரனுக்கு திருஷ்டி கழிச்சு அவன் ராக்கெட்டுக்குள்ள நுழையத்துக்கு முந்தி அடே பையா சுந்தரம் உடம்பு பத்திரம் போய் லெட்டர் போடுடா என்று மாட்டியும் என்ன அவங்களை தானே சனிக்கிழமை என்ன தேய்ச்சிக்குங்கோ கல்கட்டியில புளியோ வச்சிருக்கேன் ஒரு வாரம் கூட நன்னா இருக்கும் தூக்கி ஏதாவது நாய்க்கு போட்டுடாதீங்கோன்னு ஆசையா ஆம்படையா